மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்தால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி துன்பங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. குறிப்பாக இரவு பன்னிரண்டு ஒன்பது முதல் பன்னிரண்டு ஐம்பத்து ஒன்பது வரை சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டினாலும் அது நடைபெறும். பூஜைகள் மாலை ஆறு மணியில் துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை நடைபெறும். இதில் நான்கு கால பூஜைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் சுமார் மூன்று மணி நேரம் நீளமாகும். இதில் மிக முக்கியமானது மூன்றாம் கால பூஜை. இது நள்ளிரவு பன்னிரண்டு மணியில் துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இதன் முதல் ஐம்பது நிமிடங்கள் நிஷித கால பூஜை என அழைக்கப்படுவது. சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக ஏற்ற நேரம். இந்த நேரத்தில் பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானை வழிபட்டால் அவர்களின் அருளை பெறுவதாக நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி இருபத்தி ஏழு காலை ஏழு மணிக்கு நிறைவடையும். இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாவிட்டாலும் மூன்றாம் மற்றும் நான்காம் காலங்களில் கண் விழித்து சிவ தரிசனம் செய்வது அவசியம். இந்த நேரம் உங்கள் பக்தியிலும் புதிய ஆற்றலும் அருளும் தரும்.